அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஐப்பசி பௌர்ணமி. பௌர்ணமி வழிபாட்டிலே ஐப்பசி பௌர்ணமிக்கு தனி சிறப்புகள் இருக்குங்க. இந்த நாளில் நம்ம செய்யப்படுகின்ற எளிமையான சின்ன சின்ன வழிபாடுகள் கூட நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கர்மாக்கள் எல்லாம் நீங்கி கஷ்டங்கள் எல்லாம் போய் குடும்பத்துக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பை நிச்சயம் ஏற்படுத்துங்கிறது தான் அசைக்க முடியாத நம்பிக்கை. எல்லாருக்குமே தெரியும், ஐப்பசி பௌர்ணமினாலே அன்னாபிஷேகம், சிவனுடைய வழிபாடுகள், அம்பாளுடைய வழிபாடுகள், இப்படி நம்முடைய குலதெய்வத்துடைய வழிபாடுகள் சொல்லிட்டு நிறைய வழிபாடுகள் சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் முருகப்பெருமானை நம்ம ஐப்பசி பௌர்ணமியில் குளிகை நேரத்தில் வந்து நம்ம வழிபட்டு நம்ம சொல்லுகின்ற இந்த ரெண்டு சூக்ஷ்மமான பொருளை வச்சு வழிபட்டோன்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கடன்கள் இது எல்லாமே கரைந்து நல்லபடியாக செல்வமானது குடும்பத்தில் பெருக ஆரம்பிக்கும். செல்வ செழிப்பு தேடி வரும். நல்ல ஒரு கோடீஸ்வர யோகம் நமக்கு கிட்டுங்கிறது தான் அசைக்க முடியாத ஒரு ஐதீகமும் நம்பிக்கையும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். ஐப்பசி பௌர்ணமியானது வருஷத்துக்கு ஒரு முறை சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடத்தப்படுகின்ற தினம்னு எல்லாருக்குமே தெரியுங்க. சிவபெருமான் உலக உயிர்கள் எல்லாத்துக்குமே தந்தையாக இருக்கிறதுனால சிவபெருமானுடைய லிங்க திருமேனியை முழுவதுமாக அன்னத்தால் மூடி அபிஷேகம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமேட்டு அந்த அன்னத்தை எல்லாருக்குமே பிரசாதமாக வழங்குவாங்க. அன்னாபிஷேகம் தரிசனம் நம்ம பார்க்கறதுனால கோடி லிங்கங்களை ஒரே நேரத்தில் தரிசித்த பலனும் நமக்கு கிடைக்குங்கிறது தான் நம்பிக்கை. அதே மாதிரி இந்த நாட்களில் நமக்கு சந்திர பகவானுடைய தன்னுடைய சாபம் முழுமையாக நீங்கி முழு ஒளியையும் நமக்கு பூமியின் மீது விழச் செய்து நான் ரொம்ப பிரகாசமாக காட்சி தருவதாக சொல்லப்படுது. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாள். இந்த நாளில் சிவனுக்கு மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுக்கும் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாளும் கூட. இந்த நாளில் முருகப்பெருமானுக்கு ரெண்டே ரெண்டு பொருட்கள் மட்டும் நீங்கள் வாங்கி வச்சு உங்கள் வீட்டு பூஜையில் வழிபடுறப்ப நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து பலவித நன்மைகள், செல்வ செழிப்புகள், நம்ம கோடீஸ்வர யோகங்கள் வர்றது, எல்லா ஐஸ்வர்யங்கள், இப்படி எல்லாமே சகல நன்மைகள் நிச்சயம் தேடி வருங்கிற ஒரு ஐதீகம் சொல்லப்படுது. நம்ம வாழ்க்கையில் ஒரு குழந்தை பிறப்பாக இருக்கட்டும், திருமணம், ஒரு இல்லாட்டி வேலை கிடைக்கிறதுக்கு, கஷ்டங்கள் போகிறதுக்கு, தீராத நோய்கள் தீர்வதற்கு, மனசு நிம்மதி கிடைக்கிறதுக்கு, வாழ்க்கையில் நல்ல உயர்ந்த ஒரு நிலைமைக்கு ஆகிறதுக்கு, செல்வ செழிப்பு, மகிழ்ச்சி, இப்படி எந்த ஒரு விஷயத்துக்காக இருந்தாலுமே நம்ம முருகப்பெருமானை வேண்டி ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லுவோம். இல்லாட்டி முருகனுக்கான செவ்வாய்க்கிழமைகளை தீபங்கள்லாம் ஏற்றி வழிபடுவோம். அதே மாதிரி தாங்க இந்த அற்புதமான ஐப்பசி பௌர்ணமி நாளில் நம்ம சொல்லுகின்ற குளிகை நேரத்தில், அதாவது குளிகை நேரத்தில் உங்களுடைய வீட்டில் சுவாமிக்கு இந்த இரண்டு பொருளை மட்டும் வச்சு வழிபடுங்க.
அந்த முக்கியமான பொருட்கள் பனங்கற்கண்டு, சுக்கு அல்லது வசம்பு. இந்த 2 பொருளை ஏதாச்சும் ஒரு பொருள், சுக்கு இருந்தால் சுக்கு எடுத்துக்கலாம், இல்லை வசம்பு இருக்குது உங்கள் வீட்டிலலாம் அப்படி வசம்பு எடுத்துக்கலாம். இதில் இந்த பொருட்கள் மட்டும் வாங்கி வச்சு முருகப்பெருமானுக்கு வச்சு நம்ம படைச்சு வழிபடுறதுனால நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் கரைந்து போகுங்கிற ஒரு நம்பிக்கை சொல்லப்படுதுங்க. எல்லாருக்குமே தெரியும், சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சுக்கு சுப்பிரமணிய கடவுளுக்கு நம்ம இப்படி பௌர்ணமி நாட்களை வச்சு வழிபடுறதுங்கிறது ரொம்ப விசேஷமாக கருதப்படுது. மற்ற நேரங்கள் மாதிரி இல்லாமல் இந்த ராகு காலம் யமகண்டம் மாதிரி கிடையாது குளிகை நேரம். இந்த குளிகை நேரத்தில் எந்த ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சாலுமே அது மறுபடியும் மறுபடியும் நமக்கு தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதனால தான் சுப நிகழ்ச்சிகள், ஒரு கடனை திருப்பி அடைக்கிறது, ஒரு நகை வாங்குறது, இது மாதிரி நல்ல நல்ல விஷயத்துக்கு நிறைய பேர் குளிகை நேரத்தை நம்ம செலக்ட் பண்ணி நம்ம அதை ரொட்டீனாக வச்சுருப்பாங்க அவங்கவுங்க வாழ்க்கையில். அதே மாதிரி தான் முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு திருப்பி திருப்பி கிடைக்கிறதுக்கும் நம்ம குடும்பத்தில் பலவிதமான ஒரு நன்மைகள் நமக்கு அதிகரிக்கவும் செல்வங்கள் எல்லாம் பெருகி கொண்டு இருக்கவும் ஐப்பசி பௌர்ணமி நாட்களில் வரக்கூடிய இந்த குளிகை நேரத்தில் மறக்காமல் முருகப்பெருமானுக்கு இந்த 2 பொருளை மட்டும் வச்சு வழிபடுங்க. அப்படி நமக்கு நாளைக்கு வந்திருக்கக்கூடிய குளிகை நேரமானது காலையில் 10:30 மணிலேருந்து 12 மணி வரை, அதாவது 10:30 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் உள்ள குளிகை நேரம். அதனால் இந்த நேரத்தை தயவு செஞ்சு யாருமே தவற விடாதீங்க. நம்ம வீட்டுக்குள்ள எப்பயும் போல் பௌர்ணமிக்கு எளிமையான பூஜைகள் பண்ணுவோம். அப்போ தீபங்கள் மட்டும் ஏற்றிட்டு முருகப்பெருமான் படத்துக்கு முன்னாடி ஒரே ஒரு ஏதாவது சுவாமிக்கு பூக்கள் வச்சுட்டு சுவாமிக்கு நிவேதனமாக இந்த பனங்கற்கண்டு, வசம்பு அல்லது சுக்கம் மட்டும் வச்சு ஆத்மார்த்தமாக வேண்டி பாருங்க. நிச்சயம் நல்ல ஒரு செல்வமானது பெருகும், குடும்பத்துக்கு பலவித நன்மைகள் நிச்சயம் வருங்க. அதனால் மறக்காமல் இந்த ஒரு விஷயத்தை பண்ணுங்க. குளிகை நேரத்தை யாருமே தவற விடாதீங்க. இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை பதிவிடுங்க. முருகனுடைய அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என்றைக்குமே பரிபூர்ணமாக கிடைக்கும். நம்முடைய சேனலை நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.